As he go grows older அப்படிங்கிறாங்களே, அவர் வயது ஆனாலுமே அவரோட வந்து அந்த வெனம் இந்த பால் நல்லா வந்து பாலை நல்லா திருப்புறாரு, நல்லா வந்து ரெண்டு சைடும் வந்து பால் டேர்ன் ஆகும், அந்த வேரியேஷன்ஸ் நல்லா யூஸ் பண்றதுனால என்னை பொறுத்த வரைக்கும் Ashwin கேம் வந்து இன்னும் இந்த லெவல்ல தான் இருக்கு.
வேரியேஷன்ஸ் நிறைய யூஸ் பண்றாரு.
எந்த விஷயத்துலயும் அவர் வந்து கீழே இறங்கல. ஈவன் டபிள்யூடிசி அந்த டைம்லயும் நல்லா இருந்தாரு, இப்போ ஆடக்கூடிய இந்த வாட்டியும் நல்லா தான் போட்டுட்டு இருக்காரு. அடுத்த வரக்கூடிய பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்லயும் அவர் கான்ட்ரிபியூஷன் ரொம்ப இமென்ஸா இருக்கும் தான் நான் சொல்லுவேன். பட் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஒன் இயர் பிரேக். இந்த ஒன் இயர் பிரேக்குக்கு அப்புறம் வந்து அவரு shorter formats of the game தான் விளையாடுறாரு. இன்னொரு விஷயம் சொல்லுவேன், டெஸ்ட்ல கீப் பண்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் வந்து இந்தியன் ஸ்பின்னர்ஸுக்கு அகேன்ஸ்டா இந்தியன் பிச்சர்ஸ்ல பால் பவுன்ஸ் ஆகும், ஒரு பால் வந்து கொஞ்சம் லோ கெப்ட் ஆகும், ஒரு பால் நல்லா ஷார்ப்பா டேர்ன் எடுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அது கொஞ்சம் ஈஸி கிடையாது, எல்லா கீப்பர்ஸுமே கஷ்டப்படுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Rishabh Pant வந்து இன்னும் கொஞ்சம் அந்த விஷயத்துல லைட்டா கூட இருக்காரு. பட் ஆனா இது போக போக சரியாயிடும். இது வந்து ரொம்ப வரியிங் ஃபேக்டரா நான் வந்து நான் பார்க்கிறேன். Ashwin பாத்தீங்கன்னா அவர் ஹோம் டெஸ்ட்ல நிறைய விக்கெட் எடுக்கிறாரு. அவேல பார்க்கும்போது ஜடேஜா நிறைய விக்கெட் எடுக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து குவிக் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்னால அவருக்கு இன்னும் விக்கெட் கிடைக்குது. ஸோ ஜடேஜாவா அஸ்வினா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு ட்ரை பிச்சா இருந்து அஸ்வினை கூட்டிட்டு வராங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ் பிச்சா இருக்கும்போது ஒரு ஸ்பின்னரை வந்து ஜடேஜாவை செலக்ட் பண்றாங்க. Rohit Sharma, Virat Kohli ஏன்னா ரெண்டு இன்னிங்ஸ்லயும் பேட்டிங் பண்ணல. மூணாவது பிளேயர் நீங்க கேட்டீங்கன்னா இந்தியால இருந்து கேட்டீங்கன்னாக்க யசஸ்வி ஜெய்ஸ்வாலை தான் சொல்லணும். ஏன்னா அவரும் வந்து அந்த ஸ்டார்ட் கொடுக்கல, தேவைப்பட்ட ஸ்டார்ட் அந்த அளவுக்கு
அவர் அவர் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பிப்டி அடிச்சு சிக்ஸ்டி பிளஸ் ரன்ஸ் அடிச்சாரு. அவரை கொஞ்சம் பிளே பண்ணி கொஞ்சம் கொண்டு போனாரு சார் மேட்ச.
கொண்டு போனாரு. சி அதுதான் நான் சொல்றேன்ல, ஒன்ஸ் நீங்க செட்டில் ஆயிட்டீங்க ஐம்பது ரன் அடிச்சு அவுட் ஆகக்கூடாது. அதை நீங்க புஷ் பண்ணி நீங்க வந்து நூறு ரனுக்கு எடுத்துட்டு போகணும். டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்திருக்கணும். போலிங் அவங்களும் என்ன ஆயிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் the டேல எப்படி போட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி second half of the day போடல. இதை வந்து நம்ம ஓவராலா நம்ம பேசணும்னா டாஸ், போலிங், பேட்டிங் மூணுமே வந்து அவங்களுக்கு அவங்க வந்து இந்தியாவுக்கு ஈடு கொடுத்து விளையாடவில்லை. Mushfiqur Rahim வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பாலை வந்து டி டுவெண்ட்டி ஆடுற மாதிரி வந்து டீப்ல வந்து கேட்ச் கொடுக்குறாரு சிராஜ் கிட்ட. அதே மாதிரி Shanto நல்லா விளையாடிட்டு இருக்கும்போது ரிவர்ஸ் ஸ்வீப்ல போய் அவங்க அவுட் ஆயிட்டு போறாங்க. ரிஸ்க் எடுக்கிறதுக்கான சுச்சுவேஷனே இல்ல. அப்போ அந்த டைம்ல வந்து ஒரு ஃபால்ஸ் ஷாட் ஆடுறாங்க. ஸோ அது வந்து ஒரு பிரெயின் ஃபேட் கேம் தான் நான் சொல்லுவேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து Bangladesh வந்து பேட்டிங் பயங்கரமா சொதப்பினதுனால நான் போலிங்கை கூடயும் சொல்ல மாட்டேன். போலிங் நல்லா போட்டாங்க, கொஞ்சம் பீரியட் ஆஃப் ஃபேசஸ் ஆஃப் போலிங்ல வந்து இன்னும் டைட்டா முடிச்சிருக்கலாம், அது முடிக்கல. ஆனா பேட்டிங் தான் அவங்களுக்கு ஏமாற்றத்தை தான் தந்தது.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். அ எல்லாருமே எதிர்பார்த்த மாரி India versus Bangladesh test மேட்ச ஃபர்ஸ்ட் மேட்ச வந்து இந்தியா வின் பண்ணிட்டாங்க. சோ அது எல்லாருமே எதிர்பார்த்த ஒண்ணு தான். ஆனா என்ன ஒண்ணுன்னா, Bangladesh கொஞ்சம் டஃப் குடுப்பாங்க. டஃப்பா இருக்கும். ஏன்னா பாகிஸ்தான்ல போய் பாகிஸ்தான அடிச்சு அந்த சீரிஸ வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சோ கொஞ்சம் டஃப்பா தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா ரொம்ப சுலபமாவே இந்தியா வந்து நாலாவது நாளே இந்த மேட்ச வந்து முடிச்சுட்டாங்க. இத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் விக்னேஷ் நம்ம கூட இருக்காரு. அவர்ட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். அ மேட்ச் பார்த்திருப்பீங்க. அ ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்திருப்பீங்க அதுவும். அ எனக்கு என்னன்னா, இப்போ Bangladesh வந்து பாகிஸ்தான்ல போய் பாகிஸ்தான அடிச்சு அ ஒரு அ சீரிஸ வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க இந்தியாக்கு. சோ இங்கேயும் ரொம்ப நல்லா டஃப் குடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அவங்க எங்க சார் லூஸ் பண்ணாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அ எய்தர் பேட்டிங் ஆர் பவுலிங்.
நான் ரெண்டுமே சொல்லுவேன். சரிங்களா? பேட்டிங், பவுலிங், டாஸ் எல்லாமே வந்து ரொம்ப குரூஷியலான ஒரு விஷயம். ஏன்னா டெஸ்ட் மேட்ச் பொறுத்த வரைக்கும் கரெக்டாக டாஸ் வின் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஒன்று இருக்கு. சரிங்களா? ஆஹ் ஒரே ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் டே. சரிங்களா? மேட்ச் சேப்பாக்கில் ஆடுறோம். சரிங்களா? பிச்சு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அந்த மாதிரி தான் பிச்சு இருக்கும். ஏன்னா இப்போதான் வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகுது. நீங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஐபிஎலுக்கு அப்புறம் இப்போதான் சீசன் ஸ்டார்ட் ஆகுது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட். சரிங்களா? அதுவும் இந்தியா பொறுத்தவரையில் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வென்யூஸ்ல எல்லாம் வந்து ஃப்ரெஷ் பிச்சு வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் கான்பூர் போறாங்களா, கான்பூர்லயும் இதே மாதிரி ஒரு ஃப்ரெஷ் பிச். ஸோ எப்பவுமே ஒரு ஃப்ரெஷ் பிச்சுக்கு ஒரு லஞ்ச் வரைக்கும் கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்கும், பால் நல்லா பவுன்ஸ் ஆகும், இது எல்லாமே இருக்கும். Bangladesh சூப்பரா bowling போட்டாங்க, முதல் மூணு விக்கெட் நாலு விக்கெட் எடுத்தாங்க, அதெல்லாம் ஓகே. பட் அதுக்கப்புறம் வந்து second half of the day நீங்க வேணா வந்து இந்தியன் பேட்ஸ்மேன் மேல நீங்க கிரெடிட் கொடுக்கலாம், Ashwin மேல நீங்க சொல்லலாம், ஜடேஜா மேல சொல்லலாம். ஏன்னா because அவங்க ரெண்டு பேர் தான் வந்து அந்த ஆட்டத்தை எடுத்து த்ரீ செவன்டி த்ரீ எயிட்டி எடுத்துட்டு போனாங்க. பட் பிச்சும் ஒரு காரணம் நான் சொல்லுவேன். இப்போ உங்களால Kohli, Rohit Sharma, கில்லு, ஜெய்ஸ்வால் இவங்களால அடிக்க முடியாதது Ashwin ஜடேஜாவும் அடிச்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா Ashwin அண்ட் ஜடேஜாக்கு ஒரே ஒரு சாதகமா இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கொஞ்சம் பிச்சு வந்து is out ஆயிருச்சு. அதனாலதான் அவங்களால அதை எடுத்துட்டு அவங்களால போக முடிஞ்சது. ஸோ நம்பர் ஒன் டாஸ்லேயே வந்து அவங்க வந்து கொஞ்சம் மாற்றம் வந்து தேவைப்படுது. Bangladesh என்ன பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணியிருக்கணும்னா, ஏன்னா இது ரெட் சாயில் விக்கெட். சரிங்களா? இந்த ரெட் சாயில் விக்கெட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பால் திரும்பும் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டே. அதோட உதாரணம் தான் இன்னைக்கு. இன்னைக்கு ஆட முடிஞ்சதா? இன்னைக்கு எவ்வளவு திரும்பிச்சு பாத்தீங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பால் வந்து முதல் மூணு நாளைக்கு திரும்பல.
ஸோ லாஸ்ட் பேட்டிங் எப்போதுமே இந்தியாவுக்கு வந்து ஆட வைக்கிறது தான் வந்து ஒரு புத்திசாலித்தனம், சரிங்களா? அவங்க டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்திருக்கணும். என்னதான் கண்டிஷன்ஸ் இப்படி இருந்தாலும் அது முதல் ரெண்டு மணி நேரத்துக்கு இருக்கிற கண்டிஷன்ஸ் தான், அதுக்கப்புறம் is out ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த கண்டிஷன்ஸ் மேல நம்பிக்கை வரணும். இது நம்பர் ஒன், சரிங்களா? ரெண்டாவது விஷயம், போலிங் அவங்களும் என்ன ஆயிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் the டேல எப்படி போட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி second half of the day போடல. முக்கியமான ஒரு நபர் ஷகிப் அல் ஹசன் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அவர் போலிங் போடும்போது பெஸ்ட்ல இல்லை, சரிங்களா? நடுவில் கேட்சும் விட்டாரு, ரிஷப் பந்தோட கேட்ச் விட்டாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது, அவர் பெஸ்டா விளையாடல. இது ரெண்டாவது ப்ராப்ளம். ஏன்னா because Bangladesh பொறுத்தவரையில் போலிங் மட்டும் போலிங் ஃபாஸ்ட் போலிங் முக்கியமான விஷயம் கிடையாது, ஸ்பின்னர்ஸ் தான். மெஹதி, ஷகிப் அல் ஹசன் பத்தி நம்ம ரெண்டு பேரும் நம்ம பேசின முன்னாடி அவங்க தான் ரொம்ப முக்கியமான ரெண்டு போலர்ஸ். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்களோட பேட்டிங். ஓகே, பேட்டிங் அப்புறம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்க உங்களுக்கும் நிறைய மைண்ட்ல ஓடும், பேட்டிங்னா என்ன சார் ஆடி இருக்குன்னா என்னதுன்னு சொல்லி நீங்களும் அதை கேட்பீங்க. பட் இதை வந்து நம்ம ஓவராலாக நம்ம பேசணும்னா டாஸ், போலிங், பேட்டிங் மூணுமே வந்து அவங்களுக்கு அவங்க வந்து இந்தியாவுக்கு ஈடு கொடுத்து விளையாடவில்லை, அதுதான் சொல்லணும்.
அண்ட் then ஃபீல்டிங்கும் ரொம்ப புவரா தான் சார் இருந்துச்சு. நிறைய கேட்சஸ் மிஸ் பண்ணது. கேப்டனுமே வந்து ரிஷப் பண்டோட கேட்ச வந்து விட்டாரு. அதனாலதான் அவர் செஞ்சுரியுமே கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது ரிஷப் பண்டால. அவங்க ஃபீல்டிங்கும் ரொம்ப புவரா இருந்துச்சு சார்.
சி நான் ஃபீல்டிங் ஃபீல்டிங் முக்கியம். ஆனா வந்து ஸ்லிப் கேச்சஸ் எவ்வளவு விட்டாங்க, ஹை கேச்சஸ் வேணா விட்டாங்க, ஸ்லிப் கேச்சஸ் எவ்வளவு விட்டாங்க. நீங்க வந்து Rishabh Pant வந்தோட கேட்ச் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரொம்ப குரூஷியல். செகண்ட் இன்னிங்ஸ் கூட நான் அந்த அளவு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் அந்த மாதிரி அடிக்கும் போது அவர் ஆல்ரெடி வந்து அறுபது எழுபது ரன் மேல அடிச்சிட்டாரு, சரிங்களா?
எழுபத்தி ரெண்டு சார்.
ஆமா, எழுபத்தி ரெண்டு ரன்னு.
எழுபத்தி ரெண்டு ரன் சார்.
ஸோ அப்போ அந்த டைம்ல வந்து ஒரு கேட்ச் விடுறதுங்கிறது அந்த அளவுக்கு இம்பாக்ட் இல்லை. ஆனா இது வந்து ஒரு ரன்னு ரெண்டு ரன்னு இல்ல பத்து ரன்னுக்குள்ள இல்லாட்டி இருபது ரன்னுக்குள்ள இருக்கும்போது அது ரொம்ப குரூஷியலா இருந்தது. ஸோ நான் ஃபீல்டிங் என்ன சொல்லுவேன், எஸ் ஒன்னு ரெண்டு மிஸ்டேக்ஸ் பண்ணாங்க, ஆனா அது ரொம்ப காஸ்ட்லியான மிஸ்டேக்ஸ் கிடையாது. ஸ்லிப்ல கேட்ச் விடுறதோ இல்ல விக்கெட் கீப்பர் கேட்ச் விடுறதோ இல்ல வந்து ஒரு காட்டன் பால் எடுக்காம இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த அளவுக்கு அவங்க வந்து போல.
ஆ நீங்க இப்போ ஸ்லிப் அண்ட் கீப்பிங்ல கேட்ச் மிஸ் பண்றது கொஞ்சம் வேல்யூபிளா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஆ அது மாதிரி பார்த்தோம்னா, நேத்திக்கு ரவீந்திரன் ஜடேஜா பால்ல வந்து இந்த Rishabh Pant வந்து ஒரு அ ஷகிப் அல் ஹசனோட ஸ்டம்பிங் ஒண்ணு மிஸ் பண்ணாரு. அத பார்த்திருப்பீங்க நீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பால்ஸ் அவர் மிஸ் பண்ணதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ பேட்டிங்ல இம்ப்ரூவ் பண்ண Rishabh Pant வந்து இன்னும் கொஞ்சம் கீப்பிங்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா சார்?
சி டெஃபினட்டா அது இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்டேஜ் தாங்க. ஓகே, ஏன்னா Rishabh Pant வந்து கீப்பிங்கும் நல்லா பண்ணி காமிச்சிட்டாரு.
பட் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஒன் இயர் பிரேக். இந்த ஒன் இயர் பிரேக்குக்கு அப்புறம் வந்து அவரு shorter formats of the game தான் விளையாடுறாரு. இன்னொரு விஷயம் சொல்லுவேன், டெஸ்ட்ல கீக் பண்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் வந்து இந்தியன் ஸ்பின்னர்ஸுக்கு அகேன்ஸ்டா இந்தியன் பிச்சர்ஸ்ல பால் பவுன்ஸ் ஆகும், ஒரு பால் வந்து கொஞ்சம் லோ கெப்ட் ஆகும், ஒரு பால் நல்லா ஷார்ப்பா டேர்ன் எடுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அது கொஞ்சம் ஈஸி கிடையாது. எல்லா கீப்பர்ஸுமே கஷ்டப்படுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Rishabh Pant வந்து இன்னும் கொஞ்சம் அந்த விஷயத்துல லைட்டா கூடா இருக்காரு. பட் ஆனா இது போக போக சரியாயிடும். இது வந்து ரொம்ப வரியிங் ஃபேக்டரா நான் வந்து நான் பார்க்கல.
டோட்டலா இந்தியன் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ல நிறைய கேள்விக்குறிகள் இருந்தது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா பேக் டு பேக் விக்கெட்டை விட்டதாகட்டும், அண்ட் then second இன்னிங்ஸ்ல அப்படியே பாத்தீங்கன்னா கில் வந்து கொஞ்சம் நல்லா பேட் பண்ணி ஒரு செஞ்சுரி அடிச்சாரு. ஆஹ் மொத்தமா எடுத்துக்கிட்டோம்னா இந்த பேட்டிங் ஆர்டர்ல எப்படி இருந்தது, குறிப்பா டாப் ஆர்டர்?
சரி, நீங்க டாப் ஆர்டர் பாத்தீங்கன்னாக்க இந்த வாட்டி வந்து ஜெய்ஸ்வாலும் அடிக்கல, Rohit Sharma வும் அடிக்கல, உங்களுக்கு Virat Kohli யும் அடிக்கல. ஸோ இந்த மூணு பேர் எடுத்துடலாம் நீங்க. ஆனா Virat Kohli நீங்க மிடில் ஆர்டர்னு சொன்னா, ஏன்னா அவர் டூ டவுன் வராரு. ஆனா இது ரொம்ப மூணு முக்கியமான பிளேயர்ஸ். பட் நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, இதை வந்து நம்ம அந்த அளவுக்கு ஒரு டீப்பர் அனாலிசிஸ் போகணுங்கிறது அவசியம் இல்லை. இப்ப எல்லாருமே தோத்தாங்க அப்படின்னாக்க, ஐயோ பேட்டிங் சரியில்லை, யாருமே ஆடலை அப்படின்னாக்க ஏதாவது ஒரு பெயில் அவுட் பேக்கேஜ் இருக்கணும். Ashwin உம் ரவீந்திர ஜடேஜாவும் அந்த பெயில் அவுட் பேக்கேஜ் கொடுக்கலன்னு வச்சுங்களேன், அவங்களும் அவுட் ஆயிருந்தாங்கன்னா அப்ப நம்ம நம்மளோட விமர்சனங்கள் வந்து பேட்டிங் ஆர்டர் எப்படி இருந்தது, எப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா இது ஒரு டீம் ஸ்போர்ட், எப்பவுமே இண்டிவிஜுவல் பிரில்லியன்ஸ் கிடையாது. Rohit Sharma அடிச்சாதான் இந்தியா வின் பண்ணுங்கிற ஒரு ஒரு கட்டாயம் கிடையாது. Virat Kohli அடிச்சாதான் இந்தியா வின் பண்ணுங்கிறது கட்டாயம் கிடையாது. டீம் ஸ்போர்ட்னு இருக்கும்போது ஒரு ஆளு வந்து விளையாடலைனாலும் இன்னொரு ஒரு ஆளு அதை வந்து ஒரு ஊக்கத்துவம் கொடுத்து ஒரு முக்கியமான ஒரு கட்ட நிலையில வந்து விளையாடி அவங்க வந்து வின் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதையும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணி, பரவாயில்ல இவருக்கு இன்னைக்கு நாலு சரியில்லை, அவருக்கு நாலு செட் நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம போறதுதான் டீம் ஸ்போர்ட்டோட ஒரு முக்கியத்துவம், முக்கியமான ஒரு நிகழ்வு.
அதான் சார், இப்போ ரவிச்சந்திரன் Ashwin வந்து ஹண்ட்ரட் அடிக்கலைன்னா ஏன் அவர் வந்து செஞ்சுரி போடல, ஏன் அவர் பேட்டிங் சரியா பண்ணலன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க சார். இதே இடத்துல Rohit Sharma சரியா விளையாடலன்னா, அண்ட் then Kohli சரியா விளையாடலன்னா அந்த கேள்விகள் வரதானே சார் செய்யும்.
சரி, நான் நான் இல்லைன்னு நான் சொல்லலை. இது ஒரே முதல் டெஸ்ட் மேட்ச், அவர் ரிப்பீட்டட் ஃபெயிலியர்ஸ் இருக்கா, அதுதான் நீங்க பார்க்கணும், சரிங்களா? இப்போ இப்பதான் சீசன் ஸ்டார்ட் ஆயிருக்காங்க, இந்த ரெண்டு இன்னிங்ஸ்ல விளையாடல, சரிங்களா? இப்ப எப்படி பார்ப்போம் அப்படின்னா, இன்னிங்ஸ் இந்தியாவும் கேவலமா விளையாடி அவங்களும் ஒரு சீனியர் பிளேயர்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணல அப்படின்னாக்க அதுக்கு அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகும், சரிங்களா? இப்போ ஒரு மேட்ச் பரவாயில்ல, எல்லாருமே இங்க பாருங்க, எல்லாருமே நூறு ரன் அடிக்கிறது இல்ல, சரிங்களா? ஆகாதப்பட்ட பிராட்மேனே வந்து ஃபைனல் இன்னிங்ஸ்ல வந்து அவரை நூறு நூறு அடிச்சிருந்த ஆளு ஒரு டக் அவுட் ஆயிருக்காரு. ஸோ கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேலேயும் நீங்க போவீங்க, கீழையும் வருவீங்க, சரிங்களா? இது வந்து கீழ் சரிவு கிடையாது இவங்க ரெண்டு பேருக்கும். இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஹைல தான் இருக்காங்க. Rohit Sharma வும் சரி, Virat Kohli யும் சரி. இந்த மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணல. ஸோ அதனால வந்து நம்ம சீக்கிரமா கன்க்ளூட் பண்ணக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வரேன். இன்னும் மேட்சஸ் இருக்கு, இன்னும் நியூசிலாந்து சீரீஸ் இருக்கு, அதுக்கு முன்னாடி செகண்ட் டெஸ்ட் இருக்கு. அங்க விளையாடிட்டாங்கன்னாக்க இந்த கேள்விகளே வராது. அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன்.
அண்ட் then border இதை தொடர்ந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபி வேற இருக்கு நமக்கு, அது ரொம்ப முக்கியம்.
ஆமா,
டபிள்யூ இது எல்லாமே நமக்கு டபிள்யூடிசியை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். அண்ட் then Indian பவுலர்ஸோட கான்ட்ரிபியூஷன் இதுல எந்த அளவுக்கு குரூஷியலா இருந்தது? பேட்டர் பெஸ்டா பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல பவுலர்ஸ் பெஸ்டா பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டுமே நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு ரன்ஸும் வேணும். குரூஷியமா குரூஷியலான டைம்ல ரெண்டு ஆல்ரவுண்டர்ஸ். அதான் அந்த ஆல்ரவுண்டர் ஸ்குவாடு எவ்வளவு டெப்த் பாருங்க. Ashwin உம் ஜடேஜாவும் ரிட்டையர் ஆன அப்புறம் யார் அதை எடுத்துட்டு போக போறாங்கன்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஒண்ணு அக்ஷர் பட்டேலை பத்தி நம்ம பேசலாம். இன்னொன்னு ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர் வந்து நான் முன்னாடியே பேசியிருக்கேன். நமக்கு வந்து Ashwin ஏத்த மாதிரி, ஏன்னா ஹர்பஜன் சிங் இருந்தார் ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர், அப்புறம் வந்து Ashwin வந்தாரு. இப்போ அதுக்கேத்த மாதிரி வந்து உங்களுக்கு ஆஃப் ஸ்பின்னர்ஸ் யார்? ஏன் ஹர்பஜன் சிங் இருக்கும்போதே சரண்தீப் சிங்னு ஒருத்தர் இருந்தாரு. ஒரே மேட்ச் தான் ஆடினாரு. ஒரு பெங்களூர் டெஸ்ட்ல கூட அவர் வந்து ஒரு ஒரு ஃபைவ் விக்கெட் ஹால் ஒன்று எடுத்தாரு, டென் விக்கெட் ஹால் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். பட் அந்த மாதிரி ஒரு நிறைய போலர்ஸ் இருந்தாங்க ஆஃப் ஸ்பின்னர்ஸ். இப்போ குவாலிட்டி ஆஃப் ஆஃப் ஸ்பின்னர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாச்சு, right arm off spinners. So இப்போ அடுத்தது வந்து நம்ம பேசக்கூடிய ஒரு வீரர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா வாஷிங்டன் சுந்தர். எனக்கு என்ன, வாஷிங்டன் சுந்தரும் ஒரு போலிங் ஆல்ரவுண்டர், யார் மாதிரி உங்களுக்கு அக்ஷர் பட்டேல் மாதிரி. ஸோ அதனால ஒரு பர்ஃபெக்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வரலாம், சரிங்களா? இது ஒரு சைடு. ஓகே, இப்போ நீ ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க என்ன கேட்கறீங்க, பேட்டிங்கா போலிங்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நான் ரெண்டுமே டிக் பாக்ஸ் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஆனா பியூர் பேட்ஸ்மேன் விளையாடி கொடுத்தாங்களா இல்லாட்டி வந்து ஆல்ரவுண்டர் விளையாடி கொடுத்தாங்கன்னா குரூஷியல் இன்னிங்ஸ்ல ஆல்ரவுண்டர்ஸ் தான் விளையாடி கொடுத்தாங்க. அதுவும் ஜடேஜாவும் Ashwin உம். செகண்ட் இன்னிங்ஸ்ல கொஞ்சம் ஈஸியா இருக்கும்போது கில் விளையாடி கொடுத்தாரு, பந்த் விளையாடி கொடுத்தாங்க. ஸோ அதனால அந்த பேட்டிங்கும் டிக் டிக் மார்க் ஆயிடுச்சு. போலிங் தான் வந்து ரொம்ப குரூஷியலான விஷயம். சூப்பரா போலிங் போட்டாங்க. பிளான், அந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸிகியூஷன், சரிங்களா? ஆகாஷ் தீப் உள்ள எடுத்து வந்தது நம்ம முன்னாடி பேசினோம். நான் என்ன நினைச்சேன், ஒரு இன்னொரு ஒரு குல்தீப் மாதிரி ஒரு ஸ்பின்னர் எடுத்துட்டு வருவாங்கன்னு.
Correct.
ஆனா பிச்சு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால ஆகாஷ் தீப்பை கொண்டு வந்தாரு. ஆகாஷ் தீப் ஆகாஷ் தீப்பும் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சூப்பரா விக்கெட் எடுத்தாரு, சரிங்களா?
Back to back wicket எடுத்தாரு.
சோ அதனால வந்து அதுவும் ஒரு டெக் பாயிண்ட், சரிங்களா? ரெண்டாவது விஷயம், Bumrah வும் விக்கெட் எடுத்தாரு, ஆஹ் இவரும் நல்லா போட்டாரு, ஆஹ் சிராஜ்
பாக்கி எல்லாருமே ஈச் டூ விக்கெட்ஸ் எடுத்தாங்க.
சிராஜ் இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் பால் திரும்பும் போது நம்ம ஆட்கள் ஜடேஜாவும் Ashwin உம் போட்டு எடுத்துட்டாங்க. குறிப்பா Ashwin வந்து he got six wicket haul. So இதை பார்த்தீங்கன்னாக்க எவ்ரிபடிஸ் டீம் கான்ட்ரிபியூஷன் நான் சொல்லுவேன். முக்கியமான ஒரு வீரர் தனிப்பட்ட முறையில வந்து வின் பண்ணி கொடுத்தது காரணம் அது Ashwin தான். அது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவரோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட அந்த குரூஷியல் ஹண்ட்ரட் தான். அந்த ஹண்ட்ரட் அவர் அடிக்காம ஜடேஜாவும் கான்ட்ரிபியூட் பண்ணாம இருந்தாங்கனாக்க சுச்சுவேஷன் வேற மாதிரி மாறி இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. த்ரீ செவன்டி த்ரீ எயிட்டி போனோடனே மென்டலா வந்து இந்தியா இன்னும் உற்சாகமா ஆயிட்டாங்க, Bangladesh வந்து அந்த அளவுக்கு இல்லை. அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன் ஈஸ்வர், Bangladesh ஓட பேட்டிங்கை பாருங்க, சரிங்களா? நீங்க இவ்வளவு கேள்விகள் வந்து இந்தியா மேல கேட்டீங்க, சரிங்களா? இந்தியாவை தான் நீங்க வந்து இந்தியா வின் பண்ணாலும் எங்கெல்லாம் குறை இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க, சரிங்களா? இந்தியா எல்லா இடத்துலயும் இருந்தாங்க. ஆனா நீங்க இன்னும் எங்க என்கிட்ட ஒரு ஒரு கேட்காத கேள்விக்கு நானே அதுக்கு விடை கொடுக்குறேன். Bangladesh பத்தி ஏன் நீங்க வந்து இன்னும் Bangladesh பேட்டிங் பத்தி நீங்க இவ்வளவு வீரர்கள் பத்தி பேசும்போது அங்க இருக்கிற ரெண்டு மூணு எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் விளையாடல, சரிங்களா?
சொல்லுங்க சார். ஆமா சார். லிட்டன் தாஸ் ஆகட்டும், Shanto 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 வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல.
Shanto எடுங்க, Shanto எடுங்க, செகண்ட் இன்னிங்ஸ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எப்படி அவுட் ஆனாரு, சரிங்களா?
ஆமா.
அதே மாதிரி ஆஹ் இவர் எப்படி அவுட் ஆனாரு, ஆஹ் Mushfiqur Rahim,
ஆ.
சரிங்களா?
ஸ்லிப்ல.
இவங்க ரெண்டு இவங்க ரெண்டு பேரும் எப்படி அவுட் ஆனாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எதுக்கு சார் உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் ஸ்வீப் தேவை? Mushfiqur Rahim வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பால வந்து டி டுவெண்ட்டி ஆடுற மாதிரி வந்து டீப்ல வந்து கேட்ச் கொடுக்குறாரு சிராஜ் கிட்ட. அதே மாதிரி Shanto நல்லா விளையாடிட்டு இருக்கும்போது ரிவர்ஸ் ஸ்வீப்ல போய் அவங்க அவுட் ஆயிட்டு போறாங்க. ஸோ இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். எப்போ ரிஸ்க் எடுக்கணும், எப்போ ரிஸ்க் எடுக்கிறதுக்கான சுச்சுவேஷனே இல்லை, சரிங்களா? அப்போ அந்த டைம்ல வந்து ஒரு ஃபால்ஸ் ஷாட் ஆடுறாங்க. ஸோ அது வந்து ஒரு பிரெயின் ஃபேட் கேம் தான் நான் சொல்லுவேன். அவங்க அதை ஆடாம இருந்திருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்க முடியும். உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ரன்ஸ் லீட் கொடுத்துட்டீங்கனால மேட்ச் காலி. இந்தியா வந்து ஃபாலோ ஆன் போகாத காரணம் என்ன தெரியுமா? திருப்பியும் ஃபோர்த் இன்னிங்ஸ் இந்தியா வந்து பேட்டிங் பண்ண வேண்டாம்னு சொல்லி பார்த்தாங்க. ரெண்டாவது விஷயம், போலர்ஸ்க்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு பேட்ஸ்மேனுக்கு பேட்டிங் சான்ஸ் கொடுக்கறதுக்காக தான் அவங்க ஆடினாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து Bangladesh வந்து பேட்டிங் பயங்கரமா சொதப்பினதுனால, நான் போலிங்கை கூட சொல்ல மாட்டேன், போலிங் நல்லா போட்டாங்க, சரிங்களா? ஓகே, கொஞ்சம் பீரியட் ஆஃப் ஃபேசஸ் ஆஃப் போலிங்ல வந்து இன்னும் டைட்டா முடிச்சிருக்கலாம், அது முடிக்கல. ஆனா பேட்டிங் தான் அவங்களுக்கு ஏமாற்றத்துக்கு தான் தந்தது.
Ashwin ஓட அந்த ஹண்ட்ரட் அவர் எடுத்த அந்த இன்னைக்கு எடுத்த அந்த ஃபைஃபர், அ அவர் வந்து அந்த ஃபைஃபர்லயே வந்து இந்தியாலயே வந்து டாப்ல இருக்காரு. அண்ட் then world லெவல்ல பார்த்தீங்கன்னா, அ ஷேன் வார்னோட ஈக்குவல் பண்ணியிருக்காரு. அ கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபத்தி ரெண்டு விக்கெட்டும் எடுத்திருக்காரு. அவரோட கான்ட்ரிபியூஷன் இனிமே அ டெஸ்ட் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வரப்போகுது. அவரோட கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு இருக்கும்? எந்த அளவுக்கு டீமை வந்து அவரை வந்து யூட்டிலைஸ் பண்ணுவாங்க? இல்ல போன வாட்டி மாதிரியே டபிள்யூடிசி மாதிரி ஒரு சீரீஸ்ல எடுத்துட்டு போய் அவரை உட்கார வைப்பாங்களா?
சரி, உட்கார வைப்பாங்களா உட்கார மாட்டாங்க, அது வந்து அந்த பிச்சோட சுச்சுவேஷன் பொறுத்து தான் இருக்கு. அது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஃபாரின் கண்டிஷன்ஸ்ல நீங்க போய் பிச்சை பார்க்கும்போது ஃபாஸ்ட் போலருக்கு சாதகமா இருக்கு.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல உங்களால ரெண்டு ஸ்பின்னரை வச்சு விளையாட முடியல. அண்ட் Ashwin பாத்தீங்கன்னா அவர் ஹோம் டெஸ்ட்ல நிறைய விக்கெட் எடுக்கிறாரு. அவேல பார்க்கும்போது ஜடேஜா நிறைய விக்கெட் எடுக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து குவிக் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்னால அவருக்கு இன்னும் விக்கெட் கிடைக்குது. ஸோ ஜடேஜாவா அஸ்வினா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு ட்ரை பிச்சா இருந்து அஸ்வினை கூட்டிட்டு வராங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ் பிச்சா இருக்கும்போது ஒரு ஸ்பின்னரை வந்து ஜடேஜாவை செலக்ட் பண்றாங்க. இது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் ஒரு செலக்டருக்கும் ஒரு கேப்டனுக்கும் ஒரு கோச்சுக்கும். ஓகே, செலக்டர் விடுங்க, ஏன்னா செலக்டர் வந்து அந்த இடத்துல டிசிஷன் எடுக்கிறதுல கோச்சுக்கும் கேப்டனுக்கும் ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ என்னை பொறுத்தவரையில் அஸ்வினோட ஃபார்ம் சூப்பர்பா இருக்கு. Okay, as he go grows older அப்படிங்கிறாங்களே, அவர் வயது ஆனாலுமே அவரோட அவரோட வந்து அந்த வெனம் இந்த பால் நல்லா வந்து பாலை நல்லா திருப்புறாரு, நல்லா வந்து ரெண்டு சைடும் வந்து பால் டேர்ன் ஆகும், அந்த வேரியேஷன்ஸ் நல்லா யூஸ் பண்றதுனால என்னை பொறுத்த வரைக்கும் Ashwin கேம் வந்து இன்னும் இந்த லெவல்ல தான் இருக்கு.
வேரியேஷன்ஸ் நிறைய யூஸ் பண்றாரு.
எந்த விஷயத்துலயும் அவர் வந்து கீழே இறங்கல. ஈவன் டபிள்யூடிசி அந்த டைம்லயும் நல்லா இருந்தாரு, இப்போ ஆடக்கூடிய இந்த வாட்டியும் நல்லா தான் போட்டுட்டு இருக்காரு. அடுத்த வரக்கூடிய பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்லயும் அவர் கான்ட்ரிபியூஷன் ரொம்ப இமென்ஸா இருக்கும் தான்.
Okay sir. அ ஒட்டுமொத்தமா இந்த சீரீஸ்ல அ நீங்க நினைச்ச பிளேயர் வந்து விளையாடாம ஃபெயிலியர் ஆனதுன்னா யார சொல்வீங்க குறிப்பிட்டு?
நான் ஃபர்ஸ்ட் சொல்றது இந்தியன் பிளேயர் கிடையாதுங்க, ஷகிப் அல் ஹசான் தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அவர் மேல இருக்கிற நம்பிக்கை, ஏன்னா அவர் தான் வந்து ஒன் ஆஃப் the best ஆல்ரவுண்டர்ஸா இருந்தாரு. ஐசிசி ரேங்கிங்ல நம்பர் ஒன்ல இருந்தார் முன்னாடி.
ஆமா.
சரிங்களா? ஷகிப் அல் ஹசானுக்கு வந்து இது வந்து ஒரு இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ரொம்ப ஏமாற்றமான ஒரு டெஸ்டா தான் நான் சொல்றேன். மேபி அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட் இல்லையா என்ன இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. பட் ஆனா இதுதான் வந்து ஷகிப் அல் ஹசான் கிட்ட இருக்கிற ஒரு நிலைமை. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தோன்னா Mushfiqur Rahim உம் நான் சொல்லுவேன். ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸும் அவரா எப்படி விளையாடி கொடுத்தாருங்கிறது. ஸோ இந்த ரெண்டு பிளேயர்ஸ் நான் மெயினா சொல்லுவேன். அதே மாதிரி இந்தியா பொறுத்தவரையில் Rohit Sharma, Virat Kohli, ஏன்னா ரெண்டு இன்னிங்ஸ்லயும் பேட்டிங் பண்ணல. சரிங்களா? மூணாவது பிளேயர் நீங்க கேட்டீங்கன்னா இந்தியால இருந்து கேட்டீங்கன்னாக்க நான் வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலை தான் சொல்லணும். ஏன்னா அவரும் வந்து அந்த ஸ்டார்ட் கொடுக்கல, தேவைப்பட்ட ஸ்டார்ட் அந்த அளவுக்கு
அவர் ஃபர்ஸ்ட் அவர் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடிச்சு சிக்ஸ்டி பிளஸ் ரன்ஸ் அடிச்சாரு. அவரை கொஞ்சம் பிளே பண்ணி கொஞ்சம் கொண்டு போனாரு சார் மேட்ச.
கொண்டு போனாரு. சி அதுதான் நான் சொல்றேன்ல, ஒன்ஸ் நீங்க செட்டில் ஆயிட்டீங்க ஐம்பது ரன் அடிச்சு அவுட் ஆகக்கூடாது. சரிங்களா? அதை நீங்க புஷ் பண்ணி நீங்க வந்து நூறு ரனுக்கு எடுத்துட்டு போகணும். ஓகே, அந்த டைம்ல வந்து அவரோட விக்கெட் வந்து ஓகே நீங்க சொல்லலாம் பால் பவுன்ஸ் ஆகுது, அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான டெலிவரி வந்தது, அதனால அவுட் ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் செகண்ட் இன்னிங்ஸ் அந்த அளவுக்கு விளையாடி கொடுக்கல. இதெல்லாம் கன்சர்ன் கிடையாதுங்க. நீங்க கேட்டதுனால அந்த ஒரு அஞ்சு பிளேயர் நான் வந்து உங்களுக்கு நான் நான் நேம் பண்ண தவிர இது வந்து ஒரு இது வந்து ஒரு இதை ஐயோ இவங்க ஆடலையே அப்படின்னு சொல்லி சிந்திக்கக்கூடிய விஷயங்களாலாம் வந்து பெருசா விஷயமே கிடையாது.
ஓகே.
இன்னும் நிறைய மேட்சஸ் இருக்கு.
ஓகே. ஓகே.
சென்னை பிச் வந்து டிஃப்ரெண்ட், கான்பூர் போகும்போது அது டிஃப்ரெண்ட். அப்போ அவங்க வேற மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு.
Okay sir. அ சென்னை பிட்ச்ல இந்தியாவோட வெற்றிய பத்தி அ பாசிட்டிவ், நெகட்டிவ் அ அப்படின்னு நெறைய விஷயங்கள் பேசினோம். ஈவன் Bangladesh க்கு ஈக்குவலா இந்தியாவும் விளையாடி இருக்காங்க. ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே ஓரளவுக்கு ஈக்குவலா தான் விளையாடி இருக்காங்க. என்ன ஈவன் அ Bangladesh இன்னும் கொஞ்சம் பேட்டிங்லயும் சரி, பவுலிங்லயும் சரி, இன்னும் கொஞ்சம் கான்ட்ரிபியூஷன் நெறையா பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த டெஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் டஃப்பாவே இருந்திருக்கும். நம்ம எதிர்பார்த்த டஃப்ப விட கொஞ்சம் ஈஸியா தான் இருந்தது இந்தியாக்கு. சோ இப்ப கான்பூர் போப்போறோம். அதோட பிட்ச் தன்மை வேற மாரி இருக்கும். சோ என்ன பண்றாங்க, என்ன ஏதுங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பேசலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு
ஆம், ஈஸ்வர், இதுல ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன்.
சொல்லுங்க சார்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? அதனால ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம். ஏன்னா லஞ்ச் டைம் முன்னாடியே வந்து மேட்ச் முடிச்சுட்டாங்க.
ரொம்ப ஆமா.
எப்பவுமே சென்னை பாத்தீங்கன்னா, சென்னையோட கல்ச்சர் பாத்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் எந்த அளவுக்கு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ரசிகர்கள் வரக்கூடிய டைம்ல வந்து மேட்ச் முடிஞ்சிருச்சே. ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா சாட்டர்டே போன, அதாவது நேத்து பாத்தீங்கன்னாலும் சாட்டர்டே வந்து உங்களுக்கு வந்து பேங்க் ஹாலிடே கிடையாது, சரிங்களா? சோ அதனால உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, தேர்ட் சாட்டர்டே ஒர்க்கிங் சாட்டர்டே இருக்கிறதுனாலயும் நிறைய பேரால வந்து பார்க்க முடியல. யூஸ்வலா வந்து சண்டே வந்து பார்ப்பாங்க. இந்த ஃபோர்த் டேங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு டே ஃபார் கிரிக்கெட். அது வந்து இந்த வாட்டி ரொம்ப சீக்கிரமா முடிஞ்சிருதுங்கிறது தான் வந்து ஒரு ரசிகர்கள் மேல வந்து இருக்கிற ஒரு ஏமாற்றம், சின்ன ஏமாற்றம் நான் சொல்றேன்.
அ அ- அதுக்கு காரணம் வந்து இந்தியாவையும் சொல்லலாம் சார். ஏன்னா நேத்திக்கு அவங்க கொஞ்சம் சீக்கிரமா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் அவங்க விளையாடி இருக்கலாம் சார். அவ்வளோ சீக்கிரமா அவங்க
இல்ல விளையாடி இருக்கலாம். அதாவது ரிசல்ட்டுக்கு தான் நம்ம பார்க்கணும் தவிர, நீங்க விளையாடி இருக்கலாங்க. ஏன் அறுநூறு ரன் கூடியும் கொடுக்கலாம், எழுநூறு ரன் கூடியும் கொடுக்கலாம், சரிங்களா? ஆனா உங்களுக்கு வெதர் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல, சரிங்களா? முதல் நாள் மழை வந்திருக்கு, திருப்பியும் மழை வரலாம், கொஞ்சம் டிலே ஆகலாம். அதனால எப்போதுமே வந்து அவங்களுக்கு நிறைய ஓவர்ஸ், போலர்ஸ் பொறுத்தவரையில் கொஞ்சம் நிறைய ஓவர்ஸ் கொடுக்கணும். அப்பதான் அவங்களால விக்கெட் எடுக்க முடியும், சரிங்களா? சோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுனால அவங்க என்ன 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 பொறுத்தவரையில் அவங்க தப்பா வந்து டிக்ளேர் பண்ணல. இது வந்து டெஸ்ட் மேட்சுக்கு எப்படி விளையாடணுமோ அப்படி விளையாடி இருக்காங்க. ரசிகர்கள் பொறுத்தவரையில் அது ஒரு சின்ன ஏமாற்றம் அப்படிதான் நான் சொல்லுவேன், சரிங்களா? இது வந்து நம்ம சேரிட்டி மேட்ச் ஆடல, இது டெஸ்ட் மேட்ச்.
Okay sir.
ஒவ்வொரு வின்னு போனஸ் பாயிண்ட் இது எல்லாமே வந்து உங்களுக்கு டோட்டல் கால்குலேஷன் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்புக்கு போகுது. அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க விளையாடி இருக்காங்க.
Okay sir. அ ரசிகர்கள் இந்த டெஸ்ட்ல ஏமாந்துட்டாங்க. அடுத்தது நடக்க போற டெஸ்ட்ல எல்லாம் எப்படி இந்தியா வந்து எந்த அளவுக்கு மேட்ச கொண்டு போறாங்கங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்க போறோம். நெறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.